ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காம போக முடியாது. ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். சொல்லுங்க, அந்த ராகு பயிற்சி எப்படி இருக்கும்?
மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கு சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி. ராகு கேதுவனுடைய விஷயத்தை பிரம்மாண்டமாக ஒரு மனுஷன் பயன்படுத்திக்கிட்டாருன்னா அவங்க லைஃப் பொக்கிஷம்.
மேச ராசி மேஷ லக்னம் ராகு கேது பயிற்சி என்னையா செய்ய போகுது?
எதிரிகளை வெல்லக்கூடிய காலமாக இந்த காலம் மேசராசி அன்பர்களுக்கு இருந்தது. கண்டிப்பா மேசராசிக்காரர்களுக்கு மருத்துவ செலவு, வீண் விரயம், மன அமைதி கெடுறது இதெல்லாம் நடந்திருக்கும். நல்லா இருக்கிறவங்க கெடுறதும் கெட்டு போனவங்க நல்லா இருக்கிறதும் ராகு கேதுவோட முக்கிய பங்கு. இதெல்லாம் நான் பார்த்து பார்த்துங்கய்யா உங்களோட அறிவு, ஞானம், புத்தி பக்காவாக வேலை செய்யும். சார் நாங்கள் ஏதாவது பரிகாரம் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா நேராக குக் மேச லக்னத்துக்கு இவங்களுக்கு இடமாற்றம் புகழையும் வெற்றியும் கொடுக்கும்.
ம்
பூர்வீக சொத்தில் ஒரு வில்லங்க இருக்கு, டாக்குமெண்ட் வேலை பெண்டிங் இருக்கு, நான் சரி பண்ணணும் அப்படின்னு. எனக்கு குழந்தையே இல்லை, இன்னும் கன்சீவ் ஆகாமல் இருக்கும், பிரச்சனையா இருக்கு, ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும்னா இப்போ புத்திர பாக்கியத்துக்கு வாய்ப்பு. முருகர் வந்து எந்த ஆலயத்துல மயில் பாம்போட இருக்காரோ அவருக்கு.
ம் மேஷ லக்னத்துக்கான வழிபாடு, ராசிக்கு சொல்லிட்டோம் நம்ம, லக்னத்துக்கான வழிபாடு.
ஆ
என்னுடைய பேர் மனோகரன். நான் சென்னையிலேருந்து வரேன். I'm retired government official. So என்னுடைய மிஸ்ஸஸ் வந்து ஜோதி லக்ஷ்மி. அவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு முட்டியும் க்ரானிக் பெயின் இருந்தது. அது இல்லாமல் ஸ்பைன் வேற லைட்டாக பெண்ட் இருந்தது. So we went all around, but we are not succeeded. So one of my friend in Tiruppur referred this place. So we came, that is last two weeks back. So அவருடைய அந்த வர்மக்கலையினால டச் பண்ணி கொடுத்தாங்க. So within three days we have a tremendous development.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காம போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு.
கண்டிப்பா
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ ராகு எது பயிற்சி ஆகுது? நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து ராகு கேது பயிற்சியை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
சொல்லுங்க, அந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா. bhakthi infinity உறவுகளுக்கு அடியேன் அவினாசி ஜோதிலிங்கத்தின் அன்பான வணக்கங்கள். ஐயா, பாம்பை பிடித்து பலனை சொல்.
ம் ம்
அந்த காலத்திலிருந்து முன்னோர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள் இதெல்லாம் சொன்ன விதி. அப்படின்னு என்னன்னா, ராகு கேதுவைத்தான் நம்ம பாம்புகள்னு சொல்றோம்.
ம் ம்
அப்போ ஒரு ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை.
ம்
கர்மாகாரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூஷன் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார். ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரிச்சு வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கு சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி.
ம் ம் அருமைங்க, அருமை. ம்
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி, கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள்.
ம் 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 ம்
அப்படிதான் நகருவாங்க. எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி. அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமாம், உண்மை உண்மை. ம் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை, உணர்வுகளுக்கும்.
வேதனைக்கும் உணர்வுக்கும் உருவம் இல்லை. இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம் ம்
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது. ம்
பாம்பு கனவாவது வந்து தொல்லை பண்ணும்.
ம்
ஆமா சாமி, எங்களுக்கு பாம்பு கனவா வருதும்பாங்க. பாருங்க, எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அப்ப கடவுள் பெருமாள் படுத்திருக்காரு, சிவனுக்கு கழுத்தில் இருக்காரு, முருகன் மயில்ல, பைரவருக்கு பூணூலா போட்டிருக்காங்க, கருடன் வந்து கவசமா போட்டிருக்காரு, விநாயகர் வந்து வயிற்றுல போட்டிருக்காரு.
பெருமாள் படுத்திருக்காரு. ம் முருகன் மயிலில் பிடிச்சிருக்காரு. ம் ம்
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்கய்யா.
ம் ம்
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு.
ஓகே. ம் ம் பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடணும்.
கத்திரி பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம் ம்
அப்பதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட் நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம் ம்
அப்படி ஒரு தனி மனிதனுடைய வாழ்வில் இந்த ராகு கேது பின்னி பிணைந்து செயல்படுகிறது.
நிச்சயமாங்க, நிச்சயமா.
அந்த விநாயகரை முதல்ல கும்பிட போகும்போது ரைட் சைடில் ராகு கேது தான் இருப்பாங்க.
ம்
ஒரு நாகராஜா, ஒரு நாகராணி, ரெண்டு பேரும் இருப்பாங்க.
ம்
நாகராஜா, நாகராணி, நாக யட்சினி, நாக இனங்கள். ஊர்லேயே நாகப்பட்டினம், நாகை, திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், இப்படி சர்பங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் ஐயா.
ம் ம்.
இதுல நாகர்களுக்கான கோயில் வந்து ஒன்று ஜோதிர்லிங்கமாக இருக்கு வடநாட்டில், நாகேஸ்வரர்.
ம். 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 ம்.
அப்ப பாருங்க, ஒவ்வொன்றும் எவ்வளவு பிரசித்தி பெற்று விளங்குது இந்த ராகு கேது.
ம்.
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவா பேச போறோம்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமாங்க, நிச்சயமா.
அப்போ அந்த கண்ணிலிருந்து கேது நகர்றார், சிம்மத்துக்குள்ள நுழைவார்.
ம்.
இவ்வளவு நாள் புதனோட வீட்டில் இருந்தார் கேது, சிம்மத்துக்குள்ள நுழையிறார். இனி குரு வீட்டில் இருக்கிற ராகு சனி வீட்டுக்குள்ள நுழையிறார்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு தனி மனித வாழ்வில் என்னென்ன தாக்கங்களை செய்ய காத்திருக்காங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
இதுல நம்ம பண்ற வேலை என்னன்னா, எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இந்த தடவை ராசிக்கு இந்த பெயர்ச்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம். இது உண்மையிலேயே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க,
நம்ம ராசி லக்னத்துக்கு உதாரணம் சொல்லணும்னா மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு பேசிட்டோம்னா உறவுகள் அதுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்குவாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. அந்த ராசிக்கு ஜென்ரலா நம்ம பேசிட்டுங்கய்யா.
நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த ஒன்றரை ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம். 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை.
இது வந்து அவரவர்களுடைய சுயஜாதகத்தில் தசாபுத்தியின் அடிப்படையில் சில மாறுதல்கள் வருவதற்கு உண்டு, வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா. ம். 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 வாய்ப்புகள் இருக்கு. ம். ம்.
நம்ம பேசுறது பொதுப்படையான பலன்.
ம்.
இதுவே எழுபதிலிருந்து எண்பது சதவீதம் கட்டாயம் அவர்களுக்கு பொருந்தி போகும்.
நிச்சயமாங்க, நிச்சயமா, நிச்சயமா.
சில சமயம் நூறு கூட பொருந்தலாம்.
நிச்சயமா.
நம்ம வந்து குறைச்சி தான் சொல்கிறோம்.
நிச்சயமாங்க.
நம்ம தான் பெருசு, நம்ம பேசுறது பெருசுன்னு பேச வரலிங்க.
நிச்சயமா.
நிறைய ஜாம்பவான்கள் இருக்காங்க.
ம்.
அடியனுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம உறவுகளுக்காக, அதைத்தான் பேச போகிறோங்க.
நிச்சயமா. நிச்சயமாங்க, நிச்சயம், நிச்சயமா. மேச ராசி மேஷ லக்னம் rahu ketu peyarchi என்னையா செய்ய போகுது?
கண்டிப்பாக mesam காலச்சக்கரத்தின் முதல் ராசி. மேசத்தில் கேது நட்சத்திரம் இருக்கும்.
ம்.
மேசத்தில் கேது நட்சத்திரம். இவ்வளவு நாள் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல கேது.
கேது.
அப்போ பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது என்னன்னா வீண் விரயம், தூக்கமின்மை, மன உளைச்சல், இத்தனையும் சந்திச்சிருப்பாங்க.
ம். ம்.
கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு மருத்துவ செலவு, வீண் விரயம், மன அமைதி கெடுறது, இதெல்லாம் நடந்திருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது நல்லது.
ம்.
இருந்தாலும் வேலையில மன நிம்மதியின்மை, வெட்டி அலைச்சல், தன்னுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கல, நான் நிறைய போராடிக்கிட்டே இருக்கேன்.
ம். ம்.
இவ்வளவும் இந்த ஒன்றரை வருஷமா இவங்க ஃபேஸ் பண்றாங்க.
ம். ம். ம்.
இதுல இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு வந்து இவங்களை காப்பாத்திட்டே வந்திருக்காரு.
ம்.
சனியும் பதினொன்னுல இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டாங்க மேசராசி அன்பர்கள்.
ம். ம்.
ஆனா இந்த ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வெளிநாடு.
ம்.
வெளிநாடு போகாதவங்களுக்கு போக வச்சிருப்பாரு. வெளிநாடு வாய்ப்புல போனவங்களை மறுபடி திரும்ப வச்சு டிஸ்டர்பும் பண்ணியிருப்பாரு.
ஓ!
ஏன்னா ராகுவும் கேதுவும் எப்படின்னா ஒரு விஷயத்தை திருப்பி போடுறது,
ம்.
ஒரு விஷயத்தை திருப்பி போடுறது.
திருப்பி போடுறது. ம்.
இப்போ ஷர்ட் இருக்குன்னு வைங்க, இப்போ டபுளாக இருக்கு, இப்போ வந்துருக்கு, இப்படி ஒரு டிசைன் இருக்கும், அப்படி மாட்டிட்டு அப்படி ஒரு டிசைன் இருக்கும்.
ம். சட்டையை கழட்டி அப்படி மாட்டிக்குவாங்க. ஆ. ம்.
அந்த மாதிரி ராகுவோட வேலை கேதுவோட வேலை என்னன்னா, ஒரு சம்பவத்தை அப்படி திருப்பி போட்டு புரட்டி போட்டு ஒரு பிரளயம் மாதிரி லைஃப் ஸ்டைலை மாற்றுவார்.
ம். ம்.
அங்கே குழப்பமா இருக்கும், இவர் நல்லது செய்வாரா இல்லது கெட்டது செய்வாரா?
ம்.
அதுக்கு தான் இந்த நம்ம பேசக்கூடிய இந்த செஷன் அவங்களுக்கு உதவியா இருக்கும்.
நிச்சயம்.
அப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற கேது உங்களை கடனாளியும் ஆக்கியிருப்பாரு, கடன் கட்டவும் வைத்திருப்பார்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
எதிரிகளை வெல்லக்கூடிய காலமாக இந்த காலம் மேசராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும்.
ம்.
பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணியிருப்பாருன்னா கண்டிப்பா தூக்கம் கெட்டிருக்கும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது என்னங்க? மருத்துவமனை, வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில பயணங்கள், தூர தேச பயணங்கள், இதையெல்லாம் கண்டிப்பா ராகு கொடுத்துருப்பாரு.
ம்.
அவங்க போயிருப்பாங்க.
ம்.
இருந்தவங்களை என்ன பண்ணியிருப்பாரு, நீ ஏன் இங்க இருக்க, முத கிளம்பு, அவங்க நம்மளை டைவர்ட் பண்றாங்க, மனசை வந்து மாத்துறாங்க.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்குங்கய்யா, நல்ல மூணு வேளை மூக்கு பிடிக்க சாப்பிட்ருப்பாங்க. இப்போ நான் டயட்டும்பாங்க, இப்போ நான் டயட் அப்படி.
ம். ம்.
இதெல்லாம் யாருனால நடக்குது, என்ன கிரகம் நம்மளை டியூன் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ராகு கேதுவனுடைய தாக்கம்.
ம்.
நல்லா இருக்கிறவங்க கெடுறதும் கெட்டு போனவங்க நல்லா இருக்கிறதும் ராகு கேதுவோட முக்கிய பங்கு. இதெல்லாம் நான் பார்த்து பார்த்துங்கய்யா ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கிட்ட ரசித்தேன்.
ம்.
பா ராகு கேது என்ன மேஜிக் பண்ணுது வேற மாதிரி அப்படின்னு சொல்லி நான் ரசித்த விஷயங்கள் உண்டு.
ம். ம்.
இப்போ பேசிட்டு இருக்கும்போது உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அன்பர்கள் நம்ம உறவுகள் உடனே நம்ம ராகு கேது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபோன் பண்ணி எனக்கு நாளைக்கே சொல்லுங்க அப்படிம்பாங்க.
ம். ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, பொறுமையாக இருக்க சொல்கிறேன் எல்லாத்தையும். பக்கத்தில் உறவுகள்கிட்ட தெரிந்த அன்பர்கள்கிட்ட பார்த்து நீங்கள் உங்களுடைய பயிற்சியை தெரிஞ்சுக்குங்க.
ம்.
ஏதாவது விருப்பம் இருந்து அவினாசி ஜோதிலிங்கத்துக்கிட்ட பார்த்துட்டா ஓகேன்னு உங்களுக்கு மைண்டில் தோணுன்னா பாருங்க. கொஞ்சம் தாமதமாகி பார்த்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. நான் உடனே பார்த்து கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக உறவுகள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ம்.
ஏன்னா அவங்களும் ரொம்ப ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுப்பாங்க இல்லைங்களா, எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம்.
ஆமா, ஆமா. ம்.
நம்ம அவ்வளவு பெரிய ஜோதிடரெல்லாம் இல்லைங்க, உண்மையை சொல்கிறேன்.
ம். ம்.
தெரிந்த அன்பர்கள் தெரிந்த நண்பர்கள்ட்ட பேசி எனக்கு தெரிஞ்ச என்னோட சிற்றறிவுக்கு என்னுடைய குருமார்களின் ஆசீர்வாதத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்படி இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த பயிற்சி ஒரு புதுமையான பயிற்சியாக இருக்கும் மேசராசிக்கு.
நிச்சயமாங்க, நிச்சயமா. ம். ம்.
சரி, ராகு எங்கே வராரு?
பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு.
லெவன்த்துக்கு வராரு.
ம்.
சிம்மத்துக்கு கேது வர்றார் அஞ்சு.
அஞ்சாம் இடத்துக்கு இப்போ அஞ்சு பதினொன்று.
இப்ப பாருங்க, இவங்களோட அறிவு, ஞானம், புத்தி பக்காவா வேலை செய்யும்.
ம் ம்
இது என்னென்ன ஆராய்ஞ்சு பார்த்துருவோம். இவ்வளவு நாள் சும்மா படுத்து கிடப்பாங்க, இனி வந்து பூஸ்டப் ஆகும்.
ம்
திட்டங்களை தீட்டுறதுக்கு முயற்சி. எப்பவுமே பதினோராம் இடத்துக்கு ராகு வர்றதுங்கிறது கிஃப்ட், எவர் கிரீன் சக்சஸ், சூப்பரா இருக்கும்.
ம் ம்
அவங்க நினைப்பாங்க ஏழரை சனி வருதே.
ம்
உங்களுக்கு ஏழரை சனி வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமைக்கு பதினோராம் இடத்துல ஒன்றரை வருஷம் ராகு இருக்கார்.
ம் ம் இருக்கும்.
கவலைப்பட வேண்டாம். கஷ்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும். அதுல ஒரு மனுஷன் ஜெயிக்கிறாரா தோக்குறாரா வெற்றி பெற்று வந்துருவாரான்னு பார்க்கறதா ஜோதிடருடைய வேலை.
ம் ம்
அப்ப இந்த பதினோராம் இடத்துல வர்ற ராகு இவர்களை உயர்வை நோக்கி அழைத்து செல்லும், வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும்.
ம் ம் ம்
இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை.
ம் ம் ம்
சார் நாங்கள் ஏதாவது பரிகாரம் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா, டைம் கிடைச்சதுன்னா நேராக குக்கே சுப்பிரமணியம், கர்நாடகா மேலே மலை மேல இருப்பார், குக்கே சுப்பிரமணியரை போய் பார்த்துட்டு வாங்க.
ம் மைசூர், கர்நாடகா. ம் சுப்பிரமணியம் ம்
டைம் கிடைச்சா. எப்போ சார் போகணும்? செவ்வாய்க்கிழமை போங்க.
ம்
அவரை போய் பார்த்து, சார் எங்களால் அவ்வளோ தூரமெல்லாம் போக முடியாது, இங்கேயே ஏதாவது வழி சொல்லுங்கன்னா, முருகர் வந்து எந்த ஆலயத்தில் மயில் பாம்போடு இருக்காரோ அவருக்கு ஒரு பிரார்த்தனை, நமஸ்காரம், வழிபாடு நல்லா ஆழமாக பண்ணிக்கிட்டே வாங்க.
ம் ம் ம்
உங்களுடைய பிரச்சனைகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தீரும்.
நிச்சயமா நிச்சயமா
மேசராசி அன்பர்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
இதுல லக்னத்துக்கு இப்போ வரப்போறோம்.
ம் ம் மேஷ லக்னத்துக்கு என்ன பண்ண போகுது?
மேச லக்னத்துக்கு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மேச லக்னத்துக்கு இவர்கள் இடம் மாறுவதற்கு தயாராக இருப்பார்கள்.
ம் மாறுவதற்கு
இடம் தயாராக இருப்பார்கள். எதுவுமே நடக்கல, எல்லாமே பெண்டிங்கா இருக்குன்னா இப்ப நடக்க ஆரம்பிக்கும்.
ம்
பூர்வீக சொத்தில் ஒரு வில்லங்க இருக்கு, டாக்குமெண்ட் வேலை பெண்டிங் இருக்கு, நான் சரி பண்ணணும் அப்படின்னு சரி பண்ணுவாங்க.
அருமை அருமை. ம் ம் ம்
இப்போ நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும், இப்போ நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், சக்சஸ்க்கு வாய்ப்பு, அதிக வாய்ப்பு.
ம் ம் ம்
எனக்கு குழந்தையே இல்லை, இன்னும் கன்சீவ் ஆகாமல் இருக்கும், பிரச்சனையாக இருக்குது, ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும்னா இப்போ புத்திர பாக்கியத்துக்கு வாய்ப்பு.
ம் ம் ம்
இல்லைன்னா கொடுப்பாரு, இருந்துச்சுன்னா எடுத்துக்குவார்.
ம் எடுத்துக்குவாருன்னு பயந்துட போகிறாங்க.
பயந்துக்க வேண்டியதில்லை, தொந்தரவு பண்ணுவார், டிஸ்டர்ப் பண்ணுவார்.
ம் ஆ ஆ
இப்போ டாக்குமெண்ட் வில்லங்க இல்லைன்னா அது உருவாகும்.
ம்
இப்போ டாக்குமெண்ட் பத்திரம் பண்ணுறவங்களாம் மேச லக்ன அன்பர்கள் கவனம்,
ம் ஒன்றுக்கு ரெண்டு முறை வக்கீலை பார்த்து கேட்டு தான் பண்ணணும்.
பார்த்து கவனமாக இருக்கணும். உங்கள் கம்யூனிகேஷனில் நீங்கள் கவனமாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்
இதில் ரெண்டாவது குழந்தை இல்லை அப்படின்னா இப்போ ரெண்டாவது குழந்தை கிடைக்கும்.
ம்
உங்கள் குழந்தைங்க இடம் மாறுவாங்க.
ம்
ஏதாவது ஸ்கூல் மாத்துறேன், காலேஜ் மாத்துறேன், வேலைக்காக வெளிநாடு போகிறேன் அப்படின்னா இடம் மாறுவாங்க.
ம்
ப்ரமோஷனுக்கு சம்பள உயர்வுக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஏற்கனவே நல்லா போயிட்டு இருக்கு சார் அப்படின்னா லேசாக அசைச்சு பார்ப்பார், ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம். ம்.
இது வந்து பயமுறுத்துறதுக்காக இல்லை, எச்சரிக்கை.
ஆமா.
ஓ இப்போ இப்போ முக்கால் ஏழு எண்பது சதவீத பலன் இதுலயே அவங்களுக்கு வந்துடும்.
ம். ம்.
மேச லக்னக்காரங்க யாராவது இருந்தா, ஓ நம்ம இதெல்லாம் கரெக்டா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும்.
நிச்சயமா.
மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தா அவங்க கூட உங்களுக்கு இணக்கம் கம்மியா இருந்தா இப்போ இணக்கம் நல்லா மாறும், உயர்வை நோக்கி போவேன்.
ம்.
குலதெய்வமே நான் இவ்வளவு நாள் போகாம இருந்தேன் சார் அப்படின்னா இப்போ குலதெய்வத்துக்கு போக ஆரம்பிப்பாங்க. இப்போ குலதெய்வத்துக்கு போக ஆரம்பிப்பாங்க.
குலதெய்வம் தெரியலன்னா கூட அவங்களுக்கு இந்த பீரியட்ல தெரியுமாங்கய்யா?
ஆமாங்க, இப்போ தெரிய ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு.
ம்.
அவங்க குலதெய்வ கோயில் இருக்கு இல்லைங்க, இப்போ ரெனோவேஷன் ஒர்க்கு நடக்கும், நிர்வாகிகளை மாற்றுவாங்க, புதுப்பிப்பாங்க.
ம். ம்.
மேச லக்ன அன்பர்களுக்கு இந்த கண் பிரச்சனை, தலைவலி, முழு உடல் பரிசோதனை, மருத்துவரை மாற்றி பார்க்கறது, மருத்துவ முறையை மாற்றுறது, இதெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
நான் புதுசாக தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு இப்போ அப்படியே குத்தி போட்டு நின்றுட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ இப்போ அது நடக்குங்க.
ம்.
இவங்களுக்கு இடமாற்றம் புகழையும் வெற்றியும் கொடுக்கும்.
ம்.
சம்பள உயர்வோடு ஒரு இடமாற்றம் கிடைக்குது சார், நான் போலாமா? நூறு சதவீதம் போய்க்கலாம்.
ம்.
கல்யாண வாழ்க்கையில பிரிஞ்சு இருந்தோம், இப்போ சரியாயிரும்.
ம்.
இல்லை டைவர்ஸ் அப்ளை பண்ணோம், மூணு வருஷம் இழுத்துக்கிட்டே இருக்கு, இப்போ அது வாங்கி கொடுத்துரும்.
ம்.
கணவன் மனைவி ஒற்றுமை குறைவா இருந்துச்சு, இப்போ ஒற்றுமை அதிகரிச்சிரும்.
ம்.
புதுசாக கல்யாணம் பண்ணணும் ட்ரை பண்றோம், கல்யாணம் இன்னும் நடக்காம இருக்கு, இப்போ பார்த்தா அது உடனே நடக்க ஆரம்பிக்கும்.
ம்.
புனித பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள் நிறைய பண்ணுவாங்க, போயிட்டு வருவாங்க.
நிச்சயமா.
இதெல்லாம் இப்போ நடக்கும். பொதுச்சேவை ஈடுபாடு இப்போ நிறைய வரும்.
ஓ!
பப்ளிக்ல போய் ஏதாவது அன்னதானம் போடுறேன், ஹெல்ப் பண்ணுறேன், ஏதாவது ஆசிரமத்துக்கு நான் உணவு கொடுக்குறேன், ஆலய திருப்பணிகள் பண்ணுறேன், ஏதாவது ஒன்று இவங்களுக்கு மைண்டில் தோணும்.
ம். ம்.
இவங்களோட குழந்தைங்க கசப்பாக இருந்தாங்கன்னு வைங்க, இப்போ அந்த கசப்பெல்லாம் மாறி உள்ள நுழைவாங்க.
ம்.
கசப்பெல்லாம் மாறி உள்ள நுழைவாங்க. இது வந்து ஜென்ரலாக பேசுகிறோம்.
ம்.
இனி அங்கங்கே கிரகம் இருக்குதுன்னு வைங்க, அதெல்லாம் அவங்கள என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆமா. ம். ம்.
அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதோட எனக்கு அங்கீகாரமே இல்லை, நான் ஒதுக்கப்பட்டவனாக இருக்கிறேன், என்னை வந்து புறக்கணிச்சிட்டாங்க எல்லாரும், வீட்லையும் சரி வேலை பார்க்குற இடத்துலையும் சரி அப்படின்னா இப்போ அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும்.
நிச்சயம். ம்.
அரசியலில் இருந்தவங்களுக்கு அரசியலில் புது மாற்றம், புது முன்னேற்றம், புதிய வளர்ச்சி.
ம். ம்.
அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு பெனிஃபிட், லாபம், இது எல்லாமே கிடைக்குங்க.
ம். சூப்பர்.
ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமா வில்லங்க வச்சிருக்கேன், ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னா அது இப்போ பாசிட்டிவா மாறும்.
நிச்சயம்.
பாருங்க ராகு கேது என்னென்ன வேலை பண்றாங்க.
அதான் ராசிக்கு என்ன வேலை பண்றாங்க, லக்னத்துக்கு என்ன வேலை பண்றாங்க பாருங்க. அதுதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆமா
ப ராசிக்கே பரவாயில்ல, நம்ம கேட்டிருக்கோம்.
ஆமா, இவ்வளவு தன்னுடைய லைஃப்பை மாத்துறவர்.
லக்னத்துக்கு இவ்வளோ வேலை பண்ணிடுவாங்களா? ம்.
இந்த ராகு கேதுவனுடைய விஷயத்தை பிரம்மாண்டமாக ஒரு மனுஷன் பயன்படுத்திக்கிட்டாருன்னா அவங்க லைஃப் பொக்கிஷம்.
அருமை, அருமைங்க, அருமை.
நீங்கள் மற்ற கிரகமெல்லாம் இருக்குது, வருது போகுது, ஓகே.
ம். ம்.
இந்த ராகுகேது பயிற்சி உன்னிப்பாக கவனித்து நம்ம எதை சரி பண்ணணும், எதில் சந்தோஷப்படணும்னு இவங்க சரி பண்ணிட்டாங்கன்னா வேற லெவல்
ம். சூப்பர். mesam லக்னம். ம்.
நல்லா இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு என்னுடைய அன்பான rahu ketu peyarchi வாழ்த்துக்கள்.
நிச்சயமாங்க. இந்த மேஷ லக்னத்துக்கான வழிபாடு, ராசிக்கு சொல்லிட்டோம் நம்ம, லக்னத்துக்கான வழிபாடு.
ஆ அதே வழிபாடு தான் சுப்பிரமணிய ராசிக்கும் லக்னத்துக்கும் ஒரே வழிபாடு தான், சுப்பிரமணியர் தான்.
ஓ, ஒரு வழிபாடு தான். ஓகே. ம்.
அதுவும் குக்கே சுப்பிரமணியா வந்து ரொம்ப டாப்பாக கேட்கும்.
சூப்பர்.
அந்த கர்நாடகாவில் இருக்கு.
ம்.
நான் போயிட்டு வந்தேங்கய்யா.
ம்.
வாசுகி சர்ப்பம் இருக்கு இல்லைங்க, அது முருகருக்கு கொடையா இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
இருக்கிறதுலே அஷ்ட சர்ப்பங்கள்ல வாசுகியும் ஒரு முக்கியமானவங்க.
ம்.
எட்டு நாக இனங்கள்ல அந்த வாசுகி அங்க முருகருக்கு கொடை பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அவங்க அந்த சர்ப்பம் வந்து அந்த நதியில குளிக்குமா, ஒரு நதி ஓடிக்கிட்டு இருக்கு, அங்க குளிக்குமா.
ம். ம்.
அப்படி ஒரு புராண கதை இருக்கு. இன்னும் புற்று இருக்கு அங்க.
ம். ம்.
அந்த சர்ப்பம் வாழ்ந்த புற்று இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. பெரிய அதிசயம் இங்கே. அங்க அங்க ஆசிலேசா பலி பூஜை நடக்குது.
நிச்சயமா.
அதாவது ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு இந்த நாக இனங்களுக்கு யாராவது தொந்தரவு செஞ்சிருந்தா, நாக தோஷத்தினால பாதிக்கப்பட்டிருந்தா ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பூஜை பண்றாங்க.
ம். ஓ! ம்.
அது லைன்ல நின்று போய் உட்காந்து எல்லாம் பண்றாங்க.
ம்.
அவ்வளோ பெரிய ஹில்ஸ்ல கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் டிராவல் பண்ணணும்.
ம்.
ஹில்ஸ்ல சுத்தி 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 போவோம். ஆனா அத்தனை ஜனங்க எங்கெங்க இருந்து வந்து குவிறாங்கன்னு தெரியல.
ம்.
இது பெங்களூர் போய் போயிட்டா கொஞ்சம் பக்கம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆஹ் விவரம் தெரிஞ்சு கரெக்டா போய்க்கணும் மக்கள்.
நிச்சயமா, நிச்சயமா. நம்ம உறவுகள் நிச்சயமா கடைப்பிடிப்பாங்கய்யா.
கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றிய்யா.
நன்றி.
சுகமே சொல்க.
வாழ்க வளர்க.